மரவள்ளி கிழங்குன்னு நினச்சாலே அதில் போடக்கூடிய சிப்ஸ் தான் நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வரும். ஆனால் மரவள்ளி கிழங்கை வச்சு சுவையான புட்டு ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு இன்னைக்கு பார்க்கலாம். இது ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். ஒரு பெரிய மரவள்ளி கிழங்கு எடுத்துக்கலாம். தோல் சீவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்காம ஒரு தடவை ரன் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு கப் அரிசி மாவு சேர்த்து இன்னொரு தடவை ரன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இருக்கும். இதை ஒரு பவுலுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு இன்னொரு கப் அரிசி மாவு சேர்த்து கொஞ்சம் தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்படி கலந்து எடுக்கும் போது கட்டியாக இருக்க மாதிரி இருக்கும். அதை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு இன்னும் கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இது கட்டிகள் இல்லாமல் இருந்தால் தான் புட்டு ரொம்பவே சுவையாக இருக்கும். அதனால் மிக்சி ஜாரில் நம்ம ரெடி பண்ணியிருக்க மாவை ஒரு தடவை அரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ உதிரி உதிரியாக இருக்கும் மாவு. புட்டுக்கு ஃப்ளேவர் ஆட் பண்ணுறதுக்கு கால் டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் பவுடரும் சேர்த்துக்கலாம். நம்ம கிட்ட டம்ளர் சின்ன சின்னதாக இருந்ததுன்னா இந்த மாதிரி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ரெண்டு மூணு ட்ராப்ஸ் ஆட் பண்ணிவிட்டு டம்ளர் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க புட்டு மாவு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்க தேங்காய் துருவலையும் சேர்த்துக்கலாம். இது சேர்க்கறதுனால நம்ம புட்டு ரொம்பவே ஃப்ளேவர் அண்ட் டேஸ்டியாக இருக்கும். அடுத்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் புட்டு மாவு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல். எப்படின்னா கீழே ரெண்டு டேபிள் ஸ்பூன் புட்டு மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல், திரும்ப ரெண்டு டேபிள் ஸ்பூன் புட்டு மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் தேவை தேங்காய் துருவல். இதை இந்த மாதிரி நாலு கப்பில் ரெடி பண்ணியாச்சு. இட்லி பாத்திரத்தை ஹீட் பண்ணிட்டு தட்டு வச்சு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க புட்டு உள்ளே வச்சிடலாம். இதே மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் வீடியோ நம்ம சேனலில் ரெகுலராக அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போது புட்டு டம்ளர் எல்லாம் உள்ளே நம்ம அரேஞ்ச் பண்ணிவிட்டு ஒரு செவன் மினிட்ஸ் நல்லா ஹீட் பண்ணி எடுத்து பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப அட்டகாசமான சுவையான ஆரோக்கியமான புட்டு ரெடி. இதை எடுத்து வெளியே வச்சிடலாம். இப்போது புட்டு இன்னொரு மெத்தடில் எப்படி பண்ணலான்னா, நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க புட்டு மாவை இட்லி பாத்திரத்தில் ஒரு துணி மாதிரி வச்சு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் ஆவி கட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பராக தயாராகிருக்கு பாருங்க. இது அப்படியே ஒரு பவுலுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஆவி பறக்க சுட சுட இருக்கு. எவ்வளோ உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்க.
இதுக்கு மேலே ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லாட்டி ட்ரை ரோஸ்ட் பண்ண தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இதுக்கு சர்க்கரையை தூவிட்டு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் இல்லை தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை இல்லை நாட்டு சர்க்கரை கூட வச்சு சர்வ் பண்ணலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். இது மரவள்ளி கிழங்குல செய்ததுன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி வீடியோவில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். Thanks for வாட்சிங். Happy cooking.